இங்க வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல பெருமக்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயத்தை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்றால், நான் கூறிய அனைத்து மகான்களுடைய மொத்த உருவமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு இருக்கின்றார்.
நம்மள புகழ்ச்சி, நாம் தமிழருங்கிறது பாஜகங்கிறது அவங்க எல்லாம் நம்மள புகழ்ச்சி, நம்ம ஜாதியை புகழ்ந்து பேசலாம், யார் வேணாலும் புகழ்ந்து பேசலாம். புகழ்ந்துட்டா நம்ம அப்படியே புகழ்ந்துட்டா நம்மளுக்கு பெரிய இது வந்துருது, சந்தோஷம் வந்துடும். அவனை ஜெயிக்க வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போவோம். அவன் புகழுவான், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா பேச வருவானா? பேச வரல. புகழ்ச்சினா புகழ்ந்துட்டா மட்டும் போதுமா? எல்லாரும் நான் வேணா யார் வேணாலும் புகழ்ந்துட்டு போவேன். ஆனா அவன் எனக்கு ஓட்டு போடுவானா? நான் புகழ்ந்துட்டேன் என்பதற்காக ஓட்டு போட மாட்டான். ஆனா நம்மளுக்கே அந்த தாழ்வு மனப்பான்மை, அவன் புகழ்றானுங்க. பிரச்சனை போது அவன் வரல. இல்ல, எந்த பிரச்சனைக்கு வந்தான்? இந்து ஒற்றுமை பேசுறவங்க வந்தார்களா? இந்துக்கள் ஒற்றுமை வேணும் போராடியவர்கள் நாங்க. அதற்காக எங்களோட நாங்கள் பாதிக்கப்படும் போது, நாங்கள் கொலை செய்யப்படும் போது இதை சமரசம் பண்ணிட்டு அங்க வந்து இந்து ஒற்றுமைக்கு நாங்க எப்படி போராட முடியும்? யாருக்கு இந்து ஒற்றுமைகள் வேணுமோ அவங்க வந்து இந்த கூலிப்படைகளையும் இந்த கலவரக்காரர்களையும் அடக்கி வைக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத இந்து ஒற்றுமை நாங்க மட்டும் அடிபடுற நாங்க எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட வந்து எப்படி சமரசம் செய்வே சொல்லுவேன்? அதனால அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் நாங்க எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஒரு காலத்திலும் இந்த சமுதாயத்துக்காக எந்த சமுதாயத்தை விட்டு கொடுத்து சமரசம் செய்து கொள்ள விட மாட்டார் டாக்டர் ஐயா. அப்படிதான் எங்களை இந்த புதிய தமிழகம் கட்சி வளர்த்திருக்கிறார்.